நாற்பத்தி நான்கு குடும்பங்கள் குறித்த தோட்டத்தில் வாழ்ந்து வரும் நிலையில் தமது மூதாதையர்கள் நூறு வருடங்களாக வாழ்ந்த தொடர் குடியிருப்புகளுக்கு நன்றி தெரிவித்து கேக் வெட்டி நினைவு கூர்ந்துள்ளார்கள். பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் அங்குள்ள மக்கள் வாழ்ந்து வரும் நிலையில் தம்மை பாதுகாத்த குடியிருப்புகளுக்கு நன்றி தெரிவிப்பதோடு தமது வாழ்வாதார நிலையையும் அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளார்கள்.
இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதற்காக
பாரம்பரிய இசை கருவிகளை இசைத்து கும்மி கொட்டி ஒருவருக்கொருவர் இனிப்பு பண்டங்களை வழங்கி அதனை கொண்டாடியுள்ளார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு குறித்த குடியிருப்புகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ள நிலையில் தமது மூதாதையர்கள் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த வீடுகளே இவை என அவர்கள் நினைவு கூர்ந்துள்ளார்கள். பசுமையான நினைவுகள் பல குறித்த வீடுகளில் புதைந்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
லயத்து வீட்டை பற்றி சில பேர் கேவலமாக பேசியிருப்பாங்க. ஆனால் இதில் படித்து வெளியில் லோயராகவோ ஜட்ஜாவோ இருக்கிறாங்க. நிறைய பேர் மாஸ்டர் மாதிரி டீச்சர் மாதிரிலாம் இருக்காங்க. எங்கள் தாய் தகப்பன் முன்னோர்கள்லாம் வந்து இந்த லயத்து வீட்டில் தான் வாழ்ந்து அந்த இடத்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நாங்களும் இந்த லயத்து வீட்டு வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக தான் ஏற்றுக்கிறோம். லயத்து வாழ்க்கையை பற்றி யாருமே எகிழ்ச்சியாக பேசாதீங்க.